கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் John ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவபக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானது செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது பாவிகளுக்கு கர்த்தர் செவி கொடுக்க மாட்டாராம். வேதத்தின்படி பாவிகள் கர்த்தர் நேசிக்கிறார். அவங்க அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க தேவராஜ்யத்துக்கு வரணும்னு நேசிக்கிறார். ஆனா அவங்களும் செவி கொடுக்க மாட்டார். அவங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டார். யாருக்கு பதில் கொடுப்பாருன்னா தேவபக்தி உள்ளவனா இருக்கணும். அடுத்தது கர்த்தர் சித்தமான செஞ்சுட்டு இருக்கான்ல, அவனுக்கு கர்த்தர் செவி கொடுப்பார், அவனுக்கு செவி கொடுப்பார். அப்போ ஆனா பாவிகள் நேசிக்க, அவங்க பாவத்தில் இருக்காங்களா, அவங்க மறுபடியும் தேவராஜ் வரணும். கர்த்தர் இயேசு கிறிஸ்து வந்ததே பாவிகளை பரலோகத்துக்கு கொண்டு போய் வந்தார். ஆனா பாவத்திலே இருந்துகிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களோட ஜெபங்கள் கேட்கப்படாது. வேதத்துல அநேக அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து கேட்டிருப்பாரு, நீ விசுவாசிக்கிறாயா? கர்த்தர் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கணும், அவர் தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கணும், அவர் எதுக்காக வந்தார், என்னோட பாவங்கள் வந்தார் அப்படின்னு விசுவாசிக்கும் போது அவங்க ஒரு அற்புதத்தை பெறாங்க. இந்த வேலையிலுமே நம்மளும் அநேக சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் சில கர்த்தர் சித்தமாக காரியமாக, ஆனால் காலதாமதம் ஆகிட்டே இருக்கலாம், எதுவும் தெரியாது. ஸோ நம்மள்ட்ட ஏதாவது நம்மகிட்ட ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் நம்ம வாழ்க்கையை நம்ம நிதானித்து பார்த்து நம்மளோட தேவபக்தி தேவனுக்கு சித்தமான செய்கிறோமா? நம்ம நான் தேவனுக்கு சித்தமானது, அது எந்த காரியமாக இருந்தாலும், அது ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் பூமி காரியம், கர்த்தர் நமக்குன்னு எதை வச்சு சொல்றாரோ அதை சித்தமான கர்த்தருக்கு சித்தமான செய்கிறோமா? அப்படி கர்த்தருக்கு சித்தமான செய்யும் போது நமக்கு அவர் செய்து கொடுக்கிறார், நம்முடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறார். இந்த வேலையில ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவோம். கண்டிப்பாக இந்த உலகத்துல உங்க எல்லாவற்றிலுமே உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்பார், உங்க விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். பூமியில் எல்லாவற்றிலுமே ஒரு சாட்சியை தருவார். இந்த பூமியிலையும் சாட்சியம் மட்டும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்துக்கும் பயன்படுத்துவார். அது அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.